bakthi glitz அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆங்கில மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசனத்தின் மூலமாக உங்க நலன் பொருட்டே இறையருளாக குருவர்களால் சொல்லி வருகிறேன். அந்த வகையை பார்க்கும் போது இந்த டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையுமா, கடந்த கால கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறையுமா என்றெல்லாம் ஏங்குவது இயற்கை தானே. அதே நேரம் 2025ஆம் ஆண்டுக்கான கடைசி மாதமும் இந்த மாதம் தான். அது மட்டும் கிடையாது, வருகின்ற 2026 எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம். ஆக ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில ஏமாற்றங்களை சந்தித்து வருகின்றார்கள். தொழில் ரீதியாக நல்ல தொழில் அமைந்தும் அதை நல்ல முறையில் நடத்த முடியவில்லை. நல்ல வேலை கிடைத்தும் அந்த வேலையில் நிம்மதியாக வாழ முடியவில்லை. நல்ல யோக பலன் இருந்தும் கூட அந்த யோகத்தை நோக்கி நாம் நகர முடியவில்லை என்றெல்லாம் ஏக்கம் கலந்த ஒரு ஏமாற்றம் கலந்த ஒரு வாழ்வைத்தான் நகர்த்தி வருகின்றார்கள். இந்த டிசம்பர் மாதமாவது எவ்வாறு இருக்குமா என்பதை பார்க்கலாம். அதே நேரம் ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நிகழ்கிறது, அதையும் பார்த்து விடலாம். அதே நேரம் சனி பகவானுடைய இருப்பு, குரு பகவானுடைய நடப்பு அத்தனையும் வைத்துமே நான் சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்தவர் சனி வக்ரமாகி அர்த்தாஷ்டம சனியாக மாறினார். அதுவே பாத்தீங்கன்னா ஒரு வக்ர நிலையை நீங்கி அர்த்தாஷ்டம சனி இருந்து இப்ப சகாய சனியாக மாறிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருந்து கடகம் வந்தார், திரும்ப அதிசாரமாகி கடகத்திலிருந்து மிதுனமே சென்று விட்டார். அந்த வகையில பார்க்கும்போது 1 2 3 4 5 6 7 தன்னுடைய ஏழாம் பார்வையாக அவர் தனுசுவை பார்க்கின்றார். அதே நேரம் தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிலை, சதுர் கிரக ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த 4 கிரகங்கள் அது எதுன்னு பாத்தீங்கன்னா சூரியன், கலத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களும் இங்கு வந்து தனுசில் அமர்கின்றன. அதாவது ஒரே கொண்டாட்டம் தான், ஒரு மனதுல ஒரு நிம்மதி தான், கலங்கிய உங்க மனதுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். அற்புதமான ஒரு நிலை அமையுமா என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசி இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்னாம் பாதம். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த கிரகம் கைவிடுதோ கைவிடலையோ, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 4 கிரகங்கள் நலமாக இருப்பதோடு குருவின் பார்வை பெறுகின்ற ஒரு காலகட்டம். தட்டு தடுமாறி நடந்த வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
இழந்தது மண்ணாயினும் பொன்னாயினும் பெண்ணாயினும் அந்த மூன்றையும் பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தடையாகி போன திருமண வாழ்வு அந்த தடை நீங்கி ஒரு புதிய வாழ்வு அமைகின்ற ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரிவினை எல்லாம் மாறுகின்ற ஒரு காலகட்டம். இத்தனையும் மொத்தமாக இருந்தாலும் கூட வீண் பழிபாவங்கள் வருகின்ற ஒரு சூழ்நிலையை ஒருவர் செய்ய காத்திருக்கிறார். அவர்தான் ராகு. மிக கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் எத்தனை தடைகள் வந்தாலும் அதில் இருந்து விடுபடுவதற்கும், அதே நேரத்துல புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும், பழைய வாகனங்களை புதிய வாகனங்களாக மாற்றுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தலை தூக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தருவார். களத்திரக்காரன் சுக்கிரன் ஆதரவாக உள்ளார். குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதும் உங்கள் அதிர்ஷ்டமே. அதே நேரம் பாத்தீங்கன்னா திருமண முயற்சிகள் கைகூடும், சொந்த வீடு அமைகின்ற ஒரு நல்ல யோக பலனையும் அவர் தருகின்றார். சுக்கிரன் நிலையை உறுதி செய்கின்றார். இந்த நிலை எது? ஒரு நிம்மதியான நிலையான ஒரு வாழ்வை யாரு உறுதி செய்கிறார்? களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில வருமானம் ஒரே அளவு சீராக இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா சுக்கிரனை அனுகூல நிலையினால சனி பகவானினுடைய ஆதரவு இல்லாத போதும் சுக்கிர பகவான் கை கொடுக்கின்றார். சனி பகவான் எந்த காலத்திலும் ஆதரவு தரமாட்டார், என்னுடைய அனுபவத்துல பார்த்துட்டேன். ஆனாலும் கூட அவர் ஆதரவு தரவிட்டாலும் கூட சுக்கிர பகவான் கை கொடுத்து உதவி செய்வார். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபபலம் பெற்றுள்ளதுனால மன மகிழ்ச்சி போதுமே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னதான் நல்ல தொழில் அமைந்தாலும் நல்லதா குடும்பம் அமைந்தாலும் மனதில் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் அதை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் தர இருப்பதனால அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் நான் சொன்னேன் அல்லவா, யாரோ ஒருவதெல்லாம் சில பழிபாவங்களுக்கு ஆட்பட இருப்பதனால கவனமாக இருங்கள். அதே நேரம் நவ கிரகங்களும் உங்களுக்கு துணை இருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரே ஒரு கிரகம், அதுதான் ராகு பகவான். சற்று கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் தெய்வ பலம் துணை இருந்து விட்டாலே இந்த மாதம் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க செய்துவிடும். இழந்ததை திரும்ப தருவதோடு எதிர்காலத்துல அடி வயிற்றுல ஒரு பயமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2 தமிழ் மாதங்களை சந்திக்க போகின்றீர்கள். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம், இன்னொன்னு மார்கழி மாதம். கார்த்திகை மாதத்தை கண் திறப்பார் நரசிம்மர் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த வகையில சோளிங்கர் நரசிம்மர் கண் திறந்து தன்னை நம்பி வருகின்ற அடியாருடைய கெடுபலனை குறைத்து நற்பனை தருகின்ற ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அந்த வகையில பார்க்கும்போது ராகு தரக்கூடிய சில கெடுபலனை குறைத்து நற்பலனை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாக மாற்றி அமைப்பார். ஒரு முறை சோளிங்கர் சென்று நரசிம்மரை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. போகும்போது வெறுங்கையோடு செய்யாமல் துளசி மாலையும் தாமரை பூக்களையும் கொண்டு செல்லுங்கள். துளசி மாலையை பெருமாளுக்கும் தாமரை பூக்களை எல்லாம் தாயாருக்கும் அணிவியுங்கள். அதே நேரம் போய் வணங்கினால் மட்டும் போறாது, கண்களில் இருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும். ஏன்னா இந்த ராகுவினால் வரப்படக்கூடிய அவ பெயர், கெட்ட பெயர் வருகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, தனுசுவை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசம சனி வந்து சகாய சனியாக மாறியதுனால சில இழப்புகளை ஈடு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டாயம். அந்த வகையில திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றி நல்லெண்ணெயை நிரப்பி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். என்னுடைய அனுபவத்துல இந்த சகாய சனியை சகாயம் பெறுவதற்கு சனி பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும் போதும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள்.